14/7/2025 முதல் 21/7/2025 வரை இந்த வாரம் எப்படி இருக்கும், 12 ராசிகளுக்கு எப்படி இருக்குங்கிறது மாதிரி முதல்ல இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாக இப்போ மேஷராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் எங்களை முதல்ல பார்ப்போம். மேஷராசி அன்பர்களுக்கு வாரத்தின் முதல் நாளே ராசிநாதன் 5ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறார். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் 5ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறார். மீண்டும் சந்திரன் 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அந்த சந்திரன் நேர் பார்வையில் செவ்வாய். ஆரம்பத்திலே இந்த மேஷராசி அன்பர்களுக்கு பொதுவாகவே ஆரம்பிக்கிற முதல் வாரத்தில் முதல் நாளே சாதகமாகவே இருக்குது. அதனால் அவங்க இந்த திங்கள் செவ்வாய் ஆகிய நாட்களில் அவங்க ஏதாச்சும் ஒரு காரியம் செய்ய வேணும்னா அதை போய் செஞ்சிங்கன்னா நல்ல விதமாக அது நடக்கும், அது லாபகரமாக முடியும். பொதுவாகவே 5ல் செவ்வாய் இருக்கிறதுனால சனி நேர்பார்வை, மீண்டும் ராசி நேர்பார்வை இருக்கிறதுனால பூமி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாச்சும் இருந்தால் நீங்கள் இந்த திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த 2 நாளில் போய் அதுக்கான ஏற்பாடுகள் செய்துருந்தால் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பொதுவாக இந்த வாரத்தின் இறுதி நாட்கள் சனி ஞாயிறு தான். அடுத்த சனி ஞாயிற்றுக்கிழமை தான் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த பண வரவுகள் வரக்கூடும். வாரத்தின் முன்பகுதியும் பின்பகுதியும் உங்களுக்கு சாதகமாக உள்ளது. மேஷராசி அன்பர்கள் போகும்போது பக்கத்தில் இருக்கிற ஏதாச்சும் ஒரு பிள்ளையார் கோவிலுக்கு ஒரு விளக்கு போட்டு நீங்கள் போனீங்கன்னா எந்த காரியம் தடை இல்லாமல் உங்களுக்கு சாதகமாக அமையும். பொதுவாக இந்த வாரம் உங்களுக்கு சாதகமான பலன்களை அமைக்கும். ஏன்னா சந்திராஷ்டமம் கிடையாது. அதனால் பொதுவாக ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கிறதுனால இந்த வாரம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லை, நல்லதே நடக்கும். மீண்டும்.